வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறதை இட்டு மட்டும் மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற இந்த பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தல்கள் நடைபெற்று முடிந்து இப்பொழுது அவர்களது விவரங்கள் யாவும் வெளிவந்த வண்ணம் இருக்கின்றன. சற்று தாமதமாக உங்களை இந்த காணொலி ஊடாக சந்திக்கின்றேன். என்னென்று சொன்னால், எனக்கு உத்தியோகபூர்வமான தேர்தல் திணைக்களத்தின் அறிவிப்புகள் வரும் வரை காத்திருந்தேன். எனவே அவர் வென்று விட்டார், இவர் வென்று விட்டார் என்று சாதாரணமாக சொல்லிவிட்டு போவதாக இல்லாமல் ஒரு நம்பிக்கையான அல்லது ஒரு நம்பிக்கையான தேர்தல் திணைக்களம் வெளியிடுகின்ற உத்தியோகபூர்வ முடிவுகள் வரும் வரைக்கும் காவல் இருந்தமையால் சற்று தாமதமாகிவிட்டது. இருந்தாலும் சரி, முடிவுகளை உங்களுக்கு அறிய தருகின்றேன். ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற வேளையில் மீண்டும் தமிழ் தேசிய பரப்பு வெற்றியடைந்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் உங்கள் எல்லோருக்குமே தெரியும், நடந்து முடிந்த கடந்த பாராளுமன்ற தேர்தல், அதே போன்று ஜனாதிபதி தேர்தல்களில் உங்கள் எல்லோருக்குமே தெரியும் எவ்வளவு வாக்குகள் தமிழ் தேசிய பரப்பிலே வேலை செய்கின்ற கட்சிகளுக்கு கிடைத்திருந்தன என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று. அந்த வகையில் நடந்து முடிந்திருப்பது உள்ளூராட்சி சபை தேர்தல். உள்ளூராட்சி சபை தேர்தல் என்று வருகின்ற வேளையில் எங்களுக்கு தெரிந்தவர்கள், எங்களுக்கு பக்கத்தில் இருப்பவர்கள், எங்கள் ஊரவர், எங்கள் உறவுகள் என்று சொல்லி நாங்கள் எங்கள் உள்ளூராட்சி சபைகளை ஆட்சி செய்வதற்குரிய தகுதியான நபர்களை தெரிவு செய்வதற்கான தேர்தலாக இது அமைந்திருந்தது. அந்த வகையிலே தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தின் பக்கம்தான் நிற்பார்கள் என்பதற்கு சாட்சியாக இந்த உள்ளூராட்சி சபைகளுக்கு கிடைத்திருக்கின்ற தேர்தல் முடிவுகள் காட்டி நிற்கின்றன. NDP அலை என்று சொல்லப்படுகின்ற இந்த அனுரகுமார திசாநாயக்காவின் அலை இப்பொழுது ஓய்ந்திருப்பதாகத்தான் தெரிவிக்கப்பட்டிருந்தாலும் கூட நாடளாவிய ரீதியிலே NPP கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் கடந்த காலம் அவர்கள் பெற்றுக்கொண்ட ஆசனங்களையும் இந்த முறை அவர்கள் பெற்றிருக்கின்ற ஆசனங்களின் அடிப்படையிலும் அவர்கள் மிக மிக வலுவான நிலையிலே இப்பொழுது இருக்கிறார்கள் என்பதை பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கின்ற அதே வேளையில் யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியை எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் யாழ்ப்பாண தேர்தல் தொகுதியில் கடந்த காலம் இடம்பெற்றது போன்றுதான் இம்முறையும் ஒரு இழுபறி நிலை இடம்பெற்றிருப்பதை பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. தமிழரசு கட்சி 13 ஆசனங்களை பெற்றிருக்கிறது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் 12 ஆசனங்களை பெற்றிருக்கிறது. இப்பொழுது இங்கே இவர்கள் இருவரும் இணைந்து ஆட்சி அமைக்கப் போகிறார்களா அல்லது யாரோடு இணைந்து ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்கின்ற ஒரு தொங்கு நிலைதான் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. என்னவென்று சொன்னால் இன்னும் ஒரு சில பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. பார்ப்போம் யார் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்று. இப்பொழுது இந்த பெற்றுக்கொண்ட வாக்குகளின் அடிப்படையில் எந்தெந்த கட்சிகள் எப்படி எப்படி வாக்குகளை பெற்றிருக்கின்றன, எத்தனை ஆசனங்களை பெற்றிருக்கின்றன என்பதை நாங்கள் இப்பொழுது பார்த்துக்கொள்ளலாம். யாழ் மாநகர சபையை பொறுத்தவரையில் தமிழரசு கட்சி 13 ஆசனங்களை பெற்றிருக்கிறது.
தமிழ் காங்கிரஸ் 12 ஆசனங்களை பெற்றிருக்கிறது. இவர் யாரோடு இணைந்து ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் என்பதுதான் இப்பொழுது பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இரு கட்சிகளும் இணைந்து ஆட்சி அமைக்கப் போகிறார்களா அல்லது உதிரியாக இருக்கின்ற மற்ற மற்ற கட்சிகளோடு இணைந்து இவர்கள் ஆட்சி அமைக்கப் போகிறார்களா என்பதுதான் இப்பொழுது பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற வேளையில் தமிழரசு கட்சி அநேகமான இடங்களில் வெற்றி பெற்றிருக்கிறது. மட்டக்களப்பு பிரதேசத்திலும் தமிழரசு கட்சி வெற்றி பெற்றிருக்கிறது. ஆனால் இந்த வெற்றியை அவர்கள் கொண்டாட முடியாத நிலையில் இருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் கடந்த முறையோடு ஒப்பிடுகின்ற வகையில் இந்த முறை அவர்கள் பெற்றுக்கொண்டிருப்பது மிக குறைவானதாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் அவர்கள் இன்னொரு கட்சிகளோடு இணைந்துதான் பெரும்பாலான இடங்களில் ஆட்சி அமைக்க வேண்டிய ஒரு தேவை இருந்து வருகிறது. இதனால் என்ன நடைபெறப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டிய ஒரு தேவை ஏற்பட்டிருக்கிறது. இதே வேளையில் தற்பொழுது வந்திருக்கின்ற தகவல்களின் அடிப்படையில் அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் தலைவர் என்று சொல்லப்படுகின்ற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இப்பொழுது ஒரு அறிவிப்பை விட்டிருக்கிறார். என்னவென்று சொன்னால், தான் தமிழரசு கட்சியோடு இணைந்து பயணம் செய்வதற்கு தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். எனவே இரண்டு கட்சிகளும் இணைந்து பயணம் செய்வார்களாக இருந்தால் தமிழரசு கட்சியிடம் இருக்கின்ற 13 ஆசனங்களும் இவர்களிடம் இருக்கிற 12 ஆசனங்களையும் சேர்த்து கொண்டு இவர்கள் இப்பொழுது ஆட்சி அமைப்பதற்கு தயாராகி வருகிறார்கள் என்று எண்ண தோன்றுகிறது. ஆனால் இதிலே இன்னொரு பிரச்சனை வரப்போகிறது. யாழ் மாநகர சபை முதல்வராக யார் இருக்கப் போகிறார்கள், பதில் முதல்வராக யார் இருக்கப் போகிறார்கள் என்கின்ற ஒரு தன்மை இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. பார்ப்போம், இது தொடர்பான தகவல்களும் மிக விரைவிலே வெளிவரும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, எனவே கஜேந்திரகுமார் சுமந்திரனோடு சேர்வது எப்படிப்பட்ட ஒன்றாக இருக்கும் என்கின்ற கருத்தை உங்களிடமிருந்து அறிந்து கொள்வதற்கு நான் ஆசைப்படுகிறேன். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், சேர்ந்திருந்த கட்சிகளை எவ்வாறு சுமந்திரன் உடைத்து கொண்டு பல்வேறுபட்ட செயற்பாடுகளை மேற்கொண்டார் என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரிந்த ஒன்று. இப்பொழுது தமிழ் காங்கிரசுக்கு இது வைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு விபரீத விளையாட்டாகத்தான் பார்க்கப்படுகிறது. தமிழ் காங்கிரஸ் என்ன முடிவினை எடுக்கப் போகிறது என்பதை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். உதிரியாக இருக்கின்ற கட்சிகளோடு சேரப்போகிறதா அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்போடு சேர்ந்து கொண்டு சுமந்திரனோடு சேர்ந்து கொண்டு இவர்கள் ஆட்சி அமைக்கப் போகிறார்களா என்று நாங்கள் பார்க்கின்ற வேளைகள் நடைபெற்று முடிந்திருக்கின்ற உள்ளூராட்சி தேர்தலை பொறுத்தவரையிலே சுமந்திரனுக்கு மிக பெரும் ஒரு தோல்வியாகத்தான் இது பார்க்கப்படுகிறது. ஏனென்று சொன்னால் இவர் அது சொந்த தொகுதியாக கருதப்படுகின்ற குடத்தனை தொகுதியிலே படுதோல்வி அடைந்திருக்கிறது தமிழரசு கட்சி. எனவே இப்படியாக பல்வேறுபட்ட சந்தர்ப்பங்களில் தமிழரசு கட்சிக்கும் அகில இலங்கை தமிழ் காங்கிரசுக்குமே போட்டி நிலவரங்கள் நிலை வருகின்ற அதே வேளையில் சிவாஜிலிங்கம் வல்வெட்டித்துறையிலே மிகப்பெரிய வெற்றியை ஈட்டியிருக்கிறார். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், சிவாஜிலிங்கம் வல்வெட்டித்துறையிலே மிகுந்த சிறப்பு பெற்ற ஒரு மனிதராக இருந்து வருகின்ற அவர் வல்வெட்டித்துறையிலே இப்பொழுது வெற்றி பெற்று மீண்டும் அவர் அரசியலுக்கு வந்திருக்கின்றார். இதேவேளை வெற்றி பெற்ற அத்தனை உள்ளங்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தமிழ் கட்சிகள் வெல்ல வேண்டும் என்று தமிழ் மக்கள் சார்பிலே வாக்களித்த அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது எந்தெந்த வாக்குகளை யார் யார் பெற்றிருக்கிறார்கள் என்பதை பார்த்துக் கொள்ளலாம். இதற்கமைய யாழ்ப்பாண மாநகர சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், வல்வெட்டித்துறை நகரசபையை இலங்கை தமிழரசு கட்சியும், பருத்தித்துறை நகரசபையை அகில இலங்கை தமிழ் காங்கிரசும், காரைநகர் பிரதேச சபையை சுயேட்சை குழுவும், நெடுந்தீவு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும் கைப்பற்றி இருக்கின்ற அதே வேளையில் வேலணை பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், வலிகாமம் மேற்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், வலிகாமம் வடக்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், வலிகாமம் தெற்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், வலிகாமம் தெற்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும் கைப்பற்றி இருக்கின்றன. மேலும் வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், பருத்தித்துறை பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், சாவகச்சேரி பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், சாவகச்சேரி பிரதேச சபையை அகில இலங்கை தமிழ் காங்கிரசும், நல்லூர் பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும் மற்றும் ஊர்காவல்துறை பிரதேச சபையை ஈழமக்கள் ஜனநாயக கட்சியும் கைப்பற்றி இருக்கிறார்கள். நல்ல உறவுகளே, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பிலே உங்களை சந்திக்கலாம். இது தொடர்பான உங்களது கருத்துக்களை அறிய ஆசைப்படுகிறேன். கருத்துக்களை தெரிவியுங்கள். மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வாங்கோ. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.